ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. Deiveega Oli அன்பர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போகும் இந்த வீடியோ ஒரு சாதாரண தெய்வீக உரை அல்ல. பயம், தடைகள், துரதிருஷ்டம், மன அழுத்தம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்கும் சக்தி கொண்ட ஸ்ரீ நரசிம்மர் ஒரு வரி மந்திரம் பற்றிய முழுமையான விளக்கமாகும். ஸ்ரீ நரசிம்மர் என்பவர் விஷ்ணுவின் உக்ர அவதாரம். பிரஹ்லாதனின் நம்பிக்கையை காப்பாற்றவும், அதர்மத்தை அழிக்கவும், அநீதியை முடிவுக்கு கொண்டு வரவும் தோன்றிய பாதி மனிதன் பாதி சிங்கம் வடிவமாகும். அவர் பயத்தை அழிக்கும் சக்தி, தீய சக்திகளுக்கு எதிரான காவல், வாழ்க்கையில் திடீர் தடைகளை அகற்றும் ஆற்றல் ஆகியவற்றின் மூல வடிவம் என்பதால் காரணமே தெரியாமல் கஷ்டங்கள் தொடரும் பொழுது, மனதில் பயம் குடியிருக்கும் பொழுது நரசிம்மர் வழிபாடு மிக்க சிறப்பாகும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கி உங்கள் அதிர்ஷ்ட கதவுகளை திறக்க வைக்கப் போகும் மந்திரம் இதோ உங்களுக்காக. ஓம் உக்ரவீராய நரசிம்ஹாய நமஹ. இன்னொரு முறை கூறுகிறேன், மிகவும் கவனமாக கேட்கவும். ஓம் உக்ரவீராய நரசிம்ஹாய நமஹ. இந்த எளிய மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். ஓம் என்பது பிரபஞ்ச சக்தியாகும். உக்ரம் என்பது தீயதை அழிக்கும் ஆற்றல். வீரம் என்பது தைரியம் மற்றும் துணிவை குறிக்கும். நரசிம்ஹாய என்பது நம்மை காக்கும் ரக்ஷகனை குறிக்கும். நமஹா என்பது முழு சரணாகதியாகும். இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் உள்ளார்ந்த பயத்தை உடைத்து வெளிப்புற தடைகளை மெதுவாக அகற்றும் சக்தி கொண்டது. இந்த மந்திரத்தை ஜபிக்க சிறந்த நாட்கள் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையாகும். சிறந்த நேரம் மாலை சூரிய அஸ்தமன சமயமாகும். சூரிய அஸ்தமன சமயத்தை பிரதோஷ காலம் என்று கூட குறிப்பிடுவார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை மாலை சூரிய அஸ்தமன சமயத்தில் சுத்தமான இடத்தில் ஒரு விளக்கு ஏற்றி கண்களை மூடி எந்த ஆசையும் கேட்காமல் என்னை காப்பாற்று என்ற சரணாகதியுடன் நூற்றி எட்டு முறை அல்லது குறைந்தது இருபத்தி ஏழு முறை ஜபிக்க வேண்டும்.
இதை நாற்பத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் ஜபித்தவர்களுக்கு மன அமைதி கிடைத்துள்ளது, பயம் குறைந்தது, வேலை மற்றும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டது, திடீர் நல்ல வாய்ப்புகள் கிடைத்தது, வாழ்க்கையின் திசை மாறியது என அனுபவித்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் அதிர்ஷ்ட கதவு மெதுவாக திறக்கப்படுவதின் அறிகுறிகளாகும். ஜபிக்கும் பொழுது அவசரம், சந்தேகம் இரண்டையும் தவிர்த்து நம்பிக்கை, பொறுமை, தொடர்ச்சி ஆகிய மூன்றையும் கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் நரசிம்மர் உடனடி பலனை விட நிலையான பாதுகாப்பை தருபவர். இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த மந்திரம் யாருக்காவது தேவையாக இருக்கும் என்று நினைத்தால் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற தெய்வீக மந்திரங்கள், எளிய வழிபாடு முறைகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அனைவரும் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் நீடூழி வாழ்வீர்களாக. நன்றி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ நரசிம்மர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.